என்னடா ஹரி. இந்தப் பெண் ரொம்ப திமிரா பேசுறா. அப்படியே உன் பொண்டாட்டி புத்தி அவளுடைய தங்கச்சிக்கும் இருக்கு. இவளை கல்யாணம் பண்ணணும்னு உனக்கு என்னடா தலையெழுத்து? சித்தி காரில் ஏறியதுமே பேச, பதில் சொல்ல முடியாமல் மௌனமாக காரை ஓட்டினான் ஹரி. டேய் உன் சித்தி கேட்கிறால்ல பதில் சொல்லுடா. என்ன சொல்ல சித்தப்பா? பிசினஸ் காரமாக குழந்தையை இரண்டு வருடங்களாக அவர் வீட்டிலேயே விட்டுவிட்டேன். குழந்தை அவளுடன் நன்றாக ஒட்டிக் கொண்டான். இப்போது நான் என்ன செய்வது? வேறொரு பெண்ணை திருமணம் செய்தாலும் அவள் இந்த அளவு குழந்தையை பார்த்துக் கொள்வாளா? எனக்கு ஆயிரம் வெளி வேலைகள் இருக்கு. வீட்டில் குழந்தையை கவனிக்க ஒரு பொறுப்பான பெண் வேண்டாமா? யாரோ ஒரு தெரியாத பெண்ணை மணமுடித்து வந்தால் அவளால் குழந்தை என்ன ஆகுமோ என்ற கவலைதான் எனக்கு. அதெல்லாம் சரியா போயிடும் ஹரி. நீ இவளையே இழுத்துக் கொண்டு நிற்பதை விடு. என்று சொல்லிவிட்டு சித்தியும் சித்தப்பாவும் இரண்டு மூன்று பெண் வரன்களைப் பற்றி பேசிக் கொண்டே வந்தார்கள். நூறு இருநூறு பவுன் போடுவார்கள். சொத்துக்கள் நிறையாக இருக்கிறது. அப்படி இப்படி என்று சொல்லிக் கொண்டே வந்தார்கள். ஹரிக்கு காரை நிறுத்திவிட்டு இறங்கி ஓடிவிட வேண்டும் போல் இருந்தது. சித்தப்பா கொஞ்சம் இருங்க. நீங்க சொல்ற நூறு பவுன் இருநூறு பவுன் பொண்ணுங்க எல்லாம் என்னோட குழந்தையை நல்லா கவனிச்சுப்பாங்களா? அதுக்கு நீங்க உறுதி கொடுப்பீங்களா? பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு பேசினான். அதெல்லாம் சரியா போயிடும்டா சித்தி சொல்ல. சித்தப்பா அப்படி சரியாகலைனா குழந்தையை நல்ல ஹாஸ்டலா பார்த்து விட்டு வளர்த்திடுவோம். ஊட்டி கான்வென்ட் தெரியும் தானடா உனக்கு? நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே அஞ்சு வயசு ஆறு வயசுக்கு பிறகு அப்படித்தானே வளர்ந்தாங்க. இவனை ஒன்னாவது வகுப்பிலே கொண்டு போய் சேர்க்கப் போறோம். அவ்வளவுதானே இது ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு. அவன் எந்த கான்வென்ட்டுங்க பார்த்தான்? சித்தியின் குரல் குத்தலாக வர, சித்தப்பா அதானே இவங்கதான் தனி தீவாச்சே என்று விட்டு ஒரு மாதிரி சிரித்தார். சித்தி கழுத்து வைர அட்டிகையை சரி செய்தபடி கீழ்கண்ணால் இவனை பார்த்தபடி ஓரமாக சிரித்தாள். ஹரியின் கை ஸ்டேரிங்கில் அழுத்தி பிடித்ததில் உள்ளங்கை சிவந்தது. அவனுக்கு தெரியும் இதுதான் அவர்கள் குடும்ப பழக்கம் என்று. அதாவது அவனுடைய தந்தை குடும்ப பழக்கம். பாரம்பரியமாக தொழில் குடும்பம் என்பதால் பின்னால் குழந்தைகள் தனியாக பாரம் தாங்கி தொழில் நடக்க வேண்டும் என்று காரணம் சொல்லி ஆறாவது படிக்கும் போதே ஊட்டியில் பெரிய கான்வென்ட்டில் சேர்ந்து விடுவது அவர்கள் வழக்கம். ஆனால் இந்த குடும்ப முறைக்கு அவனுடைய தாய் பெரிய எதிர்ப்பு காட்டினார். எனது குழந்தைகள் என்னுடன் தான் வளர்வார்கள் பிடிவாதமாக நின்றார். தந்தை தாய்க்கு துணை நிற்க குடும்பத்தில் இல்லாத பழக்கமாக காதலித்து மணந்து வந்த பொண்டாட்டி பின்னால் போகும் புருஷன் என்று முத்திரை குத்தப்பட்டு அவர்களது குடும்பம் மட்டும் ஒதுக்கி வைக்கப்பட்டது.
தொழில் முதல் எல்லா விசேஷங்களிலும் கூட அவர்களுக்கு இரண்டாவது இடம்தான். ஆனால் அவனது தந்தை அதனை சலனமின்றி ஏற்றுக் கொண்டார். இப்போது அது போன்ற ஒரு நிலை ஈசனுக்கும் வருவதா? ஹரி அதற்கு தயாராக இல்லை. அதற்காகத்தான் இவ்வளவு போராட்டம் போராடுகிறான். வீட்டின் முன் காரை நிறுத்தி இறங்கி உள்ளே வாங்கள் சித்தி, பிறகு யோசிக்கலாம் என்று கூறினான். மறுநாள் காலை மீண்டும் இதே பேச்சை எடுத்த சித்தி சித்தப்பாவிடம் நான் பிரவீனுக்கும் கொஞ்சம் பங்குகள் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன் என்று பேச்சை திசை திருப்பினான். சித்தியின் விழிகள் விரிய சித்தப்பாவின் முகத்தில் பரவசம் கூடியது. நிஜமாகவாப்பா? ஆமாம் சித்தி, அவன் என் தம்பிதானே. அவனுக்கு கொஞ்சம் கொடுப்பதில் எனக்கு என்ன வந்துவிடப் போகிறது? ஹரி, உனக்கு ரொம்பவும் பெரிய மனசுப்பா. அதோட ரொம்பவும் நல்ல நினைப்பு. சித்தி அவனுடைய முகத்தை வழித்து தன் நெற்றியில் வைத்து சொடக்கினாள். ஆமாம் சித்தி, இதே மாதிரிதான் அந்த மீராவை தான் என்னுடைய மனைவியாக வர வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்போது சித்தி சித்தப்பாவிடம் எதிர்ப்பே இல்லை. சரிதான்பா, நீ அப்படி நினைத்தால் அதுவும் சரிதான். உன் குழந்தைக்கு பாதுகாப்பு வேண்டுமில்லையா? பெற்ற தகப்பனாக நீ அதையும் நினைப்பாய்தானே? ரொம்ப சரிதான். இந்த கல்யாண விஷயத்தில் நாங்கள் எதுவும் செய்ய வேண்டுமென்றால் சொல்லுப்பா. நேரே வந்து கூடவே இருந்து கல்யாணத்தை முடித்துவிட்டு போகிறோம் என்று சித்தப்பா சொல்ல சித்தி விரலை சொடக்கினாள். நீ இப்ப சொல்லு ஹரி, நான் போய் அந்த மீராவை கையை பிடித்து தரத்தரவென்று இழுத்து வந்து இங்கே தள்ளிவிட்டு போகிறேன். ஐம்பதாயிரம் சம்பாதிக்க நாள் பூரா ஓடிட்டு இருக்கிற பொண்ணு இவ்வளவு பெரிய எஸ்டேட்டை கட்டி காக்கிறதுக்கு கசக்குமா என்ன? சித்தி விவரித்த சம்பவங்கள் கண்முன் ஓட முகம் அலர்ந்து பற்கள் தெரிய சிரித்தான் ஹரி. நீங்க சொல்றதுதான் சரி சித்தி. அவள் மறுத்தாலும் விடாமல் தரத்தரவென்று இங்கே இழுத்து வரத்தான் போகிறேன். அப்படி ஒரு உதவி தேவைப்பட்டால் மீண்டும் உங்களை அழைக்கிறேன். இப்போது சென்று வாருங்கள். இதுவரை இதயத்தில் அடைத்துக் கொண்டிருந்த காற்றை உஃப் என்று உதட்டை குவித்து வெளியேற்றினான் ஹரி. மீரா, எல்லாம் உனக்காகத்தான். சீக்கிரமே இந்த ஹரி எனும் புயல் உன்னை மைய கொள்ளப் போகிறது. தயாராயிரு செல்லம். மனதிற்குள் சொன்னபடி உதட்டில் ஒரு உற்சாக மெட்டை பொருத்தி கொண்டான். இரண்டு நாட்கள் மீராவிற்கு யோசிக்க டைம் கொடுத்துவிட்டு மூன்றாவது நாள் ஹரி அவளைத் தேடி கிளம்பினான். அவனது கார் சந்தன மாரியம்மன் கோவில் முன் நின்றது. அவனுக்கு தெரியும், மீரா மனதில் துயரமோ குழப்பமோ இருந்தால் இங்கே வந்துதான் அமர்ந்து கொள்வாள் என்று. செருப்பை வெளியே விட்டுவிட்டு அர்ச்சனை தட்டு ஒன்று வாங்கி கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தான்.
நுழைந்ததுமே கோவிலில் பக்கவாட்டில் இருக்கும் தெப்பக்குள படிக்கட்டில் மடியில் ஈசனுடன் மீரா அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டான். தனது அனுமானத்திற்கு தன்னையே தட்டிக் கொடுத்துக் கொண்டான். கையில் அர்ச்சனை தட்டுடன் கோவிலை சுற்றி வர துவங்கினான். ஈசன் பெயரில் அர்ச்சனை செய்து தன்னுடைய நோக்கம் நிறைவேற அருள் புரிய தாயை மனமுருக சந்தனமாரியிடம் வேண்டிக் கொண்டான். பிறகு மீராவை நோக்கி நடக்க துவங்கினான். தெப்பக்குளத்திற்குள் பக்தர்கள் வீசிவிட்டு போன பொரிகளை தின்ன மேல் படிக்கட்டு வரை வந்து வந்து போய்க் கொண்டிருக்கும் மீன்களை குழந்தைக்கு வேடிக்கை காட்டியபடி அமர்ந்திருந்தாள் மீரா. அவளுடைய மனம் அன்று அக்காவுடன் இங்கு வந்து உட்கார்ந்திருந்த சம்பவத்தில் சுழன்று கொண்டிருந்தது. உடன் வேலை பார்ப்பவரை காதலிக்கும் விஷயத்தை ஸ்வாதி சொல்லிக் கொண்டிருந்தாள். முதலில் அதிர்ச்சியானாலும் சரிக்கா, நாம் அப்பா அம்மாவிடம் பக்குவமாக இதை பற்றி பேசலாம் என்றாள். இதற்கு ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று அக்காவிற்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாள் மீரா. என்னவோ தெரியவில்லை மீரா, மனது ஒரே பாரமாக இருக்கிறது. ஏதோ விரும்பத்தகாத சம்பவம் நடக்கப்போவதாக உள்ளுணர்வு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மிகவும் பயமாக இருக்கிறது. சொன்னபடி தங்கையின் தோளில் சாய்ந்த ஸ்வாதி அழவே தொடங்கிவிட மீரா திகைத்து போனாள். அக்கா, என்ன இது? காதலிப்பவர்கள் மிகுந்த தைரியத்துடன் இருக்க வேண்டும். இப்படி அழுதால் நீ உன் காதலில் எப்படி ஜெயிக்கப் போகிறாய்? நிமிர்ந்து நில். ஐய, இங்க பார். அழுது அழுது ஐப்ரோ எல்லாம் கரைந்து மூஞ்செல்லாம் கருப்பாக இருக்கிறது. கொஞ்சம் இரு, வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன். முகத்தை கழுவிக்கொண்டு வீட்டுக்கு போகலாம். சொன்னபடி எழுந்து நின்றவளின் பார்வை எதிரே பதிய அங்கே நின்றிருந்தவனின் விரித்தன. அக்காவின் தோள் பற்றி அழுத்தி அமர்த்திவிட்டு வேக நடையுடன் அவன் அருகே சென்று நின்றாள். நீங்களா? இங்கே எப்போது வந்தீங்க? என்றாள். அவன் பதிலின்றி நிற்க அப்போதுதான் அவனை கவனித்தாள். மிகுந்த சோகத்துடன் முகம் ஒளி இழந்து ஒரு மாதிரி நிலை குத்திடும் பார்வையுடன் நின்றிருந்தான். அப்படி அவனை பார்த்ததில் மனம் பிசைய தன்னை அறியாமல் அவன் தோள்களில் இரு கைகளையும் வைத்தாள். எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும். அவனுக்கு எதற்கோ ஆறுதல் சொன்னாள். உடன் அவன் முகம் மாறி நிகழ்விற்கு வந்தது. வாங்க, அந்த கடை வரை நடந்து போய்விட்டு வரலாம். வாட்டர் பாட்டில் வாங்கணும். அவன் நகராமல் நின்று கையை ஸ்வாதி பக்கம் நீட்டினான். அது யார்? என் அக்கா. அவளுக்கு தான் வாட்டர் பாட்டில் வாங்க வேண்டும். வாங்க. அவன் கையை இழுத்து கோர்த்து கொண்டு நடந்தாள்.
இதோ இப்போது ஸ்வாதியிடம் இவனை அறிமுகம் செய்துவிட வேண்டும். அக்காவிற்கும் காதலை அப்பா அம்மாவிடம் தெரிவிக்க துணைக்கு ஆள் இருக்கிற தைரியம் வரும். நினைத்தபடி வாட்டர் பாட்டிலுக்கான பணத்தை பர்சிலிருந்து எடுத்தவள் தனது எண்ண ஓட்டங்களில் திகைத்தாள். அக்காவின் காதலுக்கு துணையாக நான் என்றால் நான் நானும் காதலிக்கிறேனே. மழைக்கால தட்டான்கள் சட்டென தன்னை சூழ்ந்து கொண்டதை உணர்ந்தவள் கன்னங்கள் சிவக்க அருகிலிருந்தவனை திரும்பி பார்த்தாள். திடுக்கிட்டாள். அவனை அருகே காணவில்லை. மீரா குழம்பினாள். எங்கே போனான்? சற்று நேரம் அங்கும் இங்கும் தலையை திருப்பி தேடிவிட்டு ஸ்வாதியின் நினைவு வர கோவிலுக்குள் போனாள். அம்மா அந்த ஃபிஷ் பாரு, எட் ஃபிஷ். ஈசன் அவளது கன்னத்தை பிடித்து ஆட்டி சொல்ல பழைய நினைவுகள் கலைந்து திரும்பினாள். அவன் சொன்னது போன்றே ஒரு மீன் செவ்வண்ணத்தில் இருந்தது. மேலே வந்த வாய் திறந்து பொறியை தின்று கொண்டிருந்தது. குழந்தையைப் போன்று அவள் மனமும் உற்சாகத்திற்கு மாற ஈசனுடன் சேர்ந்து அந்த மீனை வேடிக்கை பார்த்தாள் மீரா. இவர் உற்சாகத்தை கலைப்பதற்கென்றே அவர்கள் அருகில் வந்து அமர்ந்தான் Hari. Hi Isha. Hi Meera. மீனை வேடிக்கை பார்க்கிறீர்களா? இயல்பாக கேட்டபடி வந்து அமர்ந்தவனை தெப்ப குளத்திற்குள் மிதித்து தள்ளும் கோபத்துடன் பார்த்தாள் மீரா. நாங்க எங்கே போனாலும் பின்னாலேயே வருவீர்களா நாய் மாதிரி மோப்பம் பிடித்து கொண்டு? நாய் என்ற அவளது உச்சரிப்பில் ஒரு நிமிடம் முகம் மாறி மீண்டும் இயல்பானாள். என் குழந்தையை நான் தேடி வருவதில் என்ன தவறு இருக்கிறது? நாய் தன் குட்டியை தேடி தூக்கிப் போக வருவது இயல்புதானே? இப்போது முகம் மாறி மீரா தலை குனிந்து கொள்ள ஈசன் தந்தையின் மடிக்கு மாறியிருந்தான். பா தோ பாரு எட் ஃபிஷ். தனது உற்சாகத்தை இப்போது தந்தையுடன் பகிர்ந்து கொள்ள தொடங்கினான். ஆமாம் செல்லம், அதோ பாரு ஒரு பிரவுன் ஃபிஷ், அது பிளாக் ஃபிஷ். மகனுடன் மீன்களில் வண்ண கண்டுபிடிப்பில் இறங்கினான் ஹரி. மீராவின் நினைவுகள் மீண்டும் ஸ்வாதியிடம் போனது. அன்று இரவு வீட்டிற்கு சென்ற பின்னர் வெகுநேரம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் போன் செய்து பார்த்து அவன் எடுக்காததை கண்டு மனக்கவலையில் உறக்கமின்றி இருந்தா மீரா. அக்காவின் விசும்பால் சத்தத்தில் திரும்பி பார்த்தாள். போர்வையை தலைக்கு மேல் மூடிக்கொண்டு விசும்பிக் கொண்டிருந்தாள் ஸ்வாதி. அக்கா என்ன இது, எதற்கு அழுகிறாய்? மீரா நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஓட்டை ரெக்கார்ட் மாதிரி திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டேங்கிறேயே, காதலிக்கிறது ஒரு தப்பா? இல்லடி நான் அதை சொல்லல. இப்போ நான்.
நான் பிரெக்னன்டாக இருக்கிறேன் ஸ்வாதி சொல்லவும் மீரா அதிர்ந்தாள். எழுந்து அரைவிளக்கைப் போட்டாள். படுத்திருந்த ஸ்வாதியின் தோளைப் பற்றி எழுப்பி உட்கார வைத்தாள். என்ன சொன்னாய்? ஸ்வாதி முகத்தை மூடிக்கொண்டு விசும்பினாள். ஏதோ ஒரு நாள் எங்களை அறியாமல் இப்படி நடந்து விட்டது. இந்த விஷயம் தான் என் மனதை அரித்துக் கொண்டிருந்தது.